அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய கிருபையினால் ரமலானினுடைய முபாரக்கான மாதத்தில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்தில் நாம் இன்று சொல்லக்கூடிய சூறாவை எவர் ஒருவர் ஓதுவாரோ அவருக்கு அல்லாஹு தாலா அதிகமான பலன்களையும் அதிகமான சிறப்புகளையும் அல்லாஹ் அவருக்கு வழங்குகின்றான். இன்னும் இந்த ஒரு சூறாவை இந்த ஒரு மாதத்தில் நாம் அனைவரும் நோன்பு நோற்ற அனைவரும் கட்டாயம் ஓதிக்கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சூரா. ஆக கண்ணியமானவர்களே, இன்னும் இந்த ஒரு சூரா எப்படிப்பட்ட ஒன்றென்றால் குர்ஆனினுடைய இதயம் என்று நபியவர்கள் கூறிய ஒரு சூரா. இன்னும் இந்த ஒரு சூறாவை யார் ஓதுறாரோ, ஒரு தடவை ஓதுறாரோ, நபி அவங்க சொன்னாங்க, அவர் குர்ஆனை பத்து தடவை ஓதிய நன்மையை அல்லாஹ் அவருக்கு வழங்குறான் அப்படின்னு சொல்லி திர்மிதியில இரண்டாயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டாவது ஹதீஸாக ஹதீஸாக இடம்பெற்றிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சூரா எப்படிப்பட்ட ஒரு பலம் மிக்கது, எப்படிப்பட்ட ஒரு சூப்பர் சூப்பரான சூரா அப்படின்னு சொன்னா, எவருடைய வீட்டுல இந்த ஒரு சூரா ஓதப்படுதோ அவரினுடைய வீட்டுல அல்லாஹு தாலா பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அதிகப்படுத்தி தர்றான் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் இந்த ஒரு சூறாக்கு பல பெயர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒன்று அல் முஐமா அப்படின்னு சொன்னாங்க. அல் முஐமா அப்படின்னு சொன்னா இந்த ஒரு சூறாவை யார் ஓதுறாங்களோ இம்மை மறுமையினுடைய அனைத்து நன்மைகளையும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு கொடுப்பான். அது மட்டுமல்லாமல் இம்மை மறுமையினுடைய அனைத்து சோதனைகளையும் துன்பங்களையும் அல்லாஹ் அவருக்கு நீக்கி தருவான். இன்னும் இம்மை மறுமையினுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் தாலா அவருக்கு நிறைவேற்றி தருவான். அப்படின்னா இது எவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு அற்புதமிக்க சூறா பாருங்க. இன்னும் இந்த ஒரு சூறாவிற்கு இன்னொரு பெயர் சொல்றாங்க, தாஃபி ஆத்துல் காலியா அப்படின்னு சொன்னாங்க. விதியவே மாற்றக்கூடிய ஒரு சூறா. விதி, நம்மினுடைய விதியில ஒன்று எழுதப்பட்டிருக்கும், இந்த நேரத்துல இந்த ஒன்று தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட அந்த விதியையே மாற்றக்கூடிய ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவை ஓதிட்டோம்னு சொன்னா அல்லாஹு தாலா நம்முடைய விதியை மாற்றி நாம் எதை கேட்கிறோமோ அதை அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தருவான். அது மட்டும் அல்லாமல் இந்த ஒரு சூறாவை யார் ஓதுறாங்களோ அவருக்கு பத்து ஹஜ் செய்த நன்மை, ஒரே ஒரு தடவை ஓதுவதனால பத்து ஹஜ் செய்த நன்மை. அப்படின்னா இது எவ்வளவு ஒரு சிறப்பிற்குரிய சூறா பாருங்க. இன்னும் இந்த சூறாவை யார் ஓதி முடித்து விட்டு தண்ணீரில் ஊதி குடிக்கிறாங்களோ அவர்களினுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் நீக்கப்படுகின்றது. நபி அவங்களே சொன்னாங்க, இந்த ஒரு சூறாவை ஊதி அவர் தண்ணியில ஊதிட்டார் அப்படின்னு சொன்னா ஆயிரம் மருந்துகள் அந்த தண்ணிக்குள் நுழைந்து விட்டது. ஆயிரம் மருந்துகள் அந்த தண்ணிக்குள் நுழைந்து விட்டது. அந்த ஆயிரம் மருந்துகள் எப்படின்னா ஆயிரம் ஒளியையும் ஆயிரம் உறுதியையும் ஆயிரம் பரக்கத்தையும் ஆயிரம் ரஹ்மத்தையும் அவருடைய உடலுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க.
அப்படின்னா இது எப்படிப்பட்ட ஒரு சூரா பாருங்க. இந்த ஒரு விஷயத்தை நபி அவங்க ஷாயிபுல் ஈமான் அப்படின்னு நபி அவங்க சொன்னதாக ஷாயிபுல் ஈமான் அப்படிங்கிற கிதாபுல நானூத்தி எண்பதாவது பக்கமாக பதிவிடப்பட்டிருக்கு. அப்படின்னு சொன்னா இந்த ஒரு சூறாவை நோன்பு வைத்த நாம் அனைவரும் கண்டிப்பாக ஓத வேண்டும். இன்னும் இந்த ஒரு சூறாவை யார் ஓதுறாங்களோ அவருக்கு அருகாமையில பனிரெண்டு மலக்குமார்கள் அமர்ந்திருப்பாங்க. பன்னிரண்டு மலக்குமார்கள் அமர்ந்திருந்து அந்த ஓதக்கூடிய நபரினுடைய தேவைகள், துவாக்கள் அனைத்தையும் அவர் கேட்டது போன்றே நிறைவேற்றி தர்றாங்க. அப்படின்னா பனிரெண்டு மலக்குமார்கள் போட்டி போடுறாங்க. இந்த ஒரு சூறாவை யார் ஓதுறாரோ அவருடைய தேவைகளை நிறைவேற்றி தருவதற்கு, அவருடைய துவாக்களை அல்லாஹ்விடத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்கு பன்னிரண்டு மலக்குமார்கள் போட்டி போடுறாங்க. அப்படின்னா இது எப்படிப்பட்ட ஒரு சூறா பாருங்க. அது மட்டுமல்லாமல் இந்த சூறாவை யார் நோன்பு நேரத்துல ரமலானுடைய மாதத்துல ஓதுறாங்களோ அவரினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அது எப்படின்னா, யார் இரவில் இந்த சூறாவை ஓதுகிறாரோ அவர் காலையில மன்னிக்கப்பட்டவராக மாறிடுறாரு. யார் இந்த ஒரு சூறாவை காலையில ஓதுறாரோ அவர் இரவு வரை அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் கூறியதாக முஸ்னத் அப்படிங்கிற கிதாபுல பதினொன்றாவது பக்கமாக இந்த ஒரு ஹதீஸ் இடம்பெற்றிருக்கின்றது. அப்படின்னா பாருங்க, இன்னும் இந்த ஒரு சூறாவிற்கு எப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் உள்ளது அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு சூறாவை யார் ஓதுறாங்களோ அவருடைய கபருடைய வேதனைகள் நீக்கப்படுது. இன்னும் இந்த சூறாவை ஓதக்கூடியவருக்கு ஷஹீதுடைய நன்மையை அல்லாஹ் தஆலா தர்றான். இன்னும் இந்த ஒரு சூறாவை யார் பிரசவ நேரத்துல கஷ்டப்படுறாங்க, பிரசவத்துல இருக்காங்க, இன்னும் பிரசவத்துல இருக்காங்க அப்படின்னு சொன்னா மாசமாக இருக்கிறாங்க அப்படின்னு அப்படின்னு இருக்கும்போது இந்த ஒரு சூறாவை யார் ஓதுறாங்களோ அவர்களினுடைய அந்த பிரசவ வேதனை குறைக்கப்படும் அப்படின்னு நபி அவர்களே சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த ஒரு சூறாவை யார் இறந்தவர்களுக்காக ஓதுறாங்களோ அவர்களினுடைய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்து விடுவான், அவர்களினுடைய வேதனைகளை அல்லாஹு தாலா மன்னித்து விடுவான் அப்படின்னு சொன்னாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இன்னும் பல சிறப்புகளை இந்த ஒரு சூறா பெற்றுத்தரும். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரா யாசின். இந்த சூரா யாசினை மட்டும் நீங்க இந்த ரமலானினுடைய மாதத்துல இந்த முதல் நோன்பு அன்னைக்கு நீங்க அனைவரும் ஓதுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நான் மேல் சொன்ன எல்லா பலன்களையும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு பெற்று தருவான். அரபி ஓத தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லி கவலைப்படக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா நீங்க கவலையப்படாதீங்க. உங்களுக்காக வேண்டி இந்த யாசின் சூறாவை தமிழ்ல நாம எழுதி நாம் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்னும் கமெண்ட் பாக்ஸ்லையும் லிங்க் தர்றோம். அனைவரும் அதை போய் பார்த்து இன்றைய இரவு முடிவதற்குள்ள இந்த ஒரு சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் தாலா நாம் மேல் சொன்ன அனைத்து பலன்களையும் இன்று இந்த ஒரு சூறாவை ஓதக்கூடியவர்களுக்கு வழங்குவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.